டையான இந்தியா இலங்கை போட்டி சூப்பர் ஓவர் ஏன் தரல? கிரிக்கெட் விதி என்ன சொல்கிறது? வாங்க பார்க்கலாம்.
இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையே நடைபெற்ற முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இரண்டு அணிகளும் ஒரே ஸ்கோர் எடுக்க போட்டி டையானது. ஆனாலும் டி இருபது கிரிக்கெட் போல இந்த போட்டிக்கு சூப்பர் ஓவர் கொடுக்கப்படவில்லை. இதுக்கான காரணம் குறித்து பார்க்கலாம். இந்திய அணியின் இந்த இலங்கை சுற்றுப்பயணத்தில் முதலில் நடைபெற்ற டி இருபது தொடரின் மூன்றாவது போட்டி டிரா ஆனது. இதில் வெற்றி தோல்வி கண்டறிவதற்காக போட்டி சூப்பர் போருக்கு சென்றது. சூப்பர் ஓவரில் இந்திய அணி மூன்றாவது டி இருபது போட்டியில் வெற்றி பெற்றது. அதே சமயத்தில் இன்று இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையே நடைபெற்ற ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த இலங்கை அணி எட்டு விக்கெட்டுகளை இழந்து ஐம்பது ஓவர்களுக்கு இருநூற்று முப்பது ரன்கள் எடுத்தது. இதைத் தொடர்ந்து விளையாடிய இந்திய அணி இறுதியாக பத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று முப்பது ரன்கள் எடுத்தது. போட்டி டையான நிலையில் வெற்றி தோல்வியை கண்டறிவதற்காக சூப்பர் ஓவர் தரப்படவில்லை. டி இருபது கிரிக்கெட் போல ஒருநாள் கிரிக்கெட் வடிவத்தில் சூப்பர் ஓவர் பொதுவாக தரப்படுவதில்லை. ஒருநாள் கிரிக்கெட் வடிவத்தில் பல நாடுகள் பங்கு பெறும் தொடரில் மட்டுமே நாக் அவுட் போட்டியில் டை ஆனால் சூப்பர் ஓவர் கொண்டுவரப்படுகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு டி இருபது உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இங்கிலாந்து, நியூசிலாந்து அணிகளுக்கு இடையே இரண்டு முறை சூப்பர் ஓவர் பயன்படுத்தப்பட்டது ஞாபகத்தில் இருக்கலாம். மேலும் இதேபோல கடந்த ஆண்டு நடைபெற்ற ஒருநாள் கிரிக்கெட் உலகக்கோப்பை தொடருக்கான தகுதி சுற்றுப் போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் நெதர்லாந்து அணிகள் மோதிய போட்டி டையானது. இந்த போட்டியில் வெற்றி தோல்வி கண்டறிய வேண்டிய நிலை இருந்ததால் சூப்பர் ஓவருக்கு சென்றது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜிம்பாப்வே மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையே ராவல்பிண்டி மைதானத்தில் நடைபெற்ற ஒருநாள் கிரிக்கெட் போட்டிடையாக சூப்பர் ஓவர் பயன்படுத்தப்பட்டது. இரு நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற ஒரு தொடரில் சூப்பர் ஓவர் ஒருநாள் கிரிக்கெட்டில் பயன்படுத்தப்பட்ட ஒரே போட்டி இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருநாள் கிரிக்கெட்டில் சூப்பர் ஓவர்கள் பெரும்பாலும் பல நாடுகள் விளையாடும் தொடர்களில், அதுவும் நாக் அவுட் போட்டிகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.